வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியை சந்தித்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர். செம்மணியில் மீண்டும் அகழ்வு பணிகள், கைக்குழந்தை உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய பரிந்துரை. உப்பிற்கான புதிய விலைகள் அறிவிப்போம். என் குடும்பத்தை கூண்டோடு சிறையில் அடைக்க அரசு முயற்சி, கதரும் கெகலிய ரம்புக்வெல. கடுகதி ரயில் சேவை இனி தினசரி ஜூலை 7 முதல் நடைமுறைக்கு. யாழில் கடலுக்கு சென்றவர் இதுவரையில் கரை திரும்பவில்லை, தேடும் பணிகள் தீவிரம். போரில் அமெரிக்கா எதையும் சாதிக்கவில்லை, அலி ஹமீனி கருத்து. விரைவில் மீண்டும் ஈரான் இஸ்ரேல் போர், ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4615, 021 222 4616.
இலங்கையில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தனது முழுமையான ஆதரவை தெரிவித்தார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்த போது இந்த கருத்தை வெளியிட்டார். இலங்கையில் தற்போது இடம்பெற்று வருகின்ற புதிய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டிய உயர்ஸ்தானிகர் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். தனது இலங்கை விஜயத்தின் போது இலங்கையில் நடைபெற்று வருகின்ற புதிய மாற்றம் குறித்து தெளிவான புரிதலை பெற முடிந்ததாக தெரிவித்த அவர், இன்று நாட்டின் அனைத்து மக்களும் சிறந்த எதிர்காலத்திற்கான புதிய நம்பிக்கைகளை கொண்டுள்ளதாக தான் நம்புவதாக தெரிவித்தார். காணாமல் போனவர்கள் தொடர்பான பிரச்சினை குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வடக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்களின் உறவினர்களின் வேதனைகள் ஒரே மாதிரியானவை என்றும் அவர்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைகள் நிறைவேறும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய அரசியல் கலாச்சாரம் காரணமாக மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்களின் உரிமைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் செயல்பட தவறியுள்ளதால் காணாமல் போனவர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை வலுப்படுத்தி மறுசீரமைக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பாகவும் இதன்போது ஆராயப்பட்டது. இதேவேளை இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினையை அனுபவ ரீதியாக எதிர்கொண்ட ஒரு அரசியல் இயக்கமாக தனக்கு அது தொடர்பான புரிதல் இருப்பதாக தெரிவித்தார். நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாக்க தேவையான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதற்கும் தனது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே தற்போதைய நிலைமையில் அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்று கூறிய ஜனாதிபதி, சவால்களை நன்கு புரிந்து கொண்டு அந்த நோக்கத்திற்காக உறுதி பூண்டுள்ளதாகவும் சர்வதேச அளவில் அனைவரின் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் நேற்று புதிதாக மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி நேற்று இடம்பெற்றது. அதில் கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரையில் செம்மணி மனித புதைகுழியில் 2 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் சர்வதேச நீதி கோரி கடந்த 3 நாட்களாக இடம்பெற்ற அணையா விளக்கு போராட்டம் நேற்று முன்தினம் நிறைவடைந்தது. ஏற்கனவே செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் சர்வதேச நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் நேற்று மீண்டும் குறித்த பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளமை அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. உள்ளூர் சந்தையில் போதுமான அளவு கீரிச்சம்பா அரிசி கிடையாது என்று இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்வைக்கப்பட்ட அறிவிப்பின் அடிப்படையில் கீரிச்சம்பா அரிசிக்கு மாற்றீடாக 40,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு பரிந்துரைத்துள்ளது. இதில் 5,000 மெட்ரிக் டன் அரசு நிறுவனங்கள் மூலமாகவும் ஏனைய அரிசியை தனியார் துறை மூலமாகவும் இறக்குமதி செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாட்டில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதற்காக ஜனாதிபதி செயலகத்தில் இந்த குழு கூடிய போது இந்த முடிவு எட்டப்பட்டது. பிரஜைகளின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதோடு உள்ளூர் உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை வர்த்தக, வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டினார். அதன்படி உள்ளூர் விவசாயியை பாதுகாக்க நெல் சந்தைப்படுத்தல் சபை மற்றும் சதோசவிடமிருந்து 1 கிலோ அரிசியை 120 ரூபாய் அடிப்படையில் கொள்முதல் செய்வதை தொடர முடிவு செய்யப்பட்டது. திரிபோசா உற்பத்திக்கான சோளகத்தை களஞ்சியப்படுத்தும் வசதிகளை ஏற்படுத்தல், பியர் மற்றும் கால்நடை தீவனப் பொருட்களுக்காக அரிசி, உடைத்த அரிசி அல்லது மாற்று மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வது குறித்து இதன்போது ஆராயப்பட்டது.
எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சந்தையில் உப்பின் விலையை குறைத்து அதிகபட்ச சில்லறை விலையில் உப்பை விற்பனை செய்ய தீர்மானித்துள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் அண்மையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியதை தொடர்ந்து போதுமான அளவு உப்பு கையிருப்பில் உள்ளது என்றும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை உடனடியாக விற்பனை செய்ய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்லுப்பு 1 கிலோ 180 ரூபா, தூளுப்பு 1 கிலோ 240 ரூபா, தூளுப்பு 400 கிராம் 120 ரூபா என்ற அடிப்படையில் பொதி செய்யப்பட்ட உப்பை நாடு முழுவதும் விநியோகிக்க பல நாட்கள் ஆகலாம் என்றும் அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்படி விலையில் பொதி செய்யப்பட்ட உப்பை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் என்றும் இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைக்க இந்த அரசு முயற்சிக்கின்றது என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல குற்றம் சாட்டினார். கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் 5 பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையகம் 43 குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. இது தொடர்பில் கெகலிய ரம்புக்வெல கருத்துரைக்கின்ற போது மேற்கண்டவாறு கூறினார். இந்த அரசு என் மீதும் என் குடும்பம் மீதும் ஆதாரம் இல்லாத போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. என்னையும் என் குடும்பத்தையும் சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுவதும் துன்புறுத்த இந்த அரசு முயற்சிக்கின்றது. சிறை வாழ்க்கைக்கு நாம் அஞ்சவில்லை. உண்மை ஒரு நாள் வெளிவரும். நீதி தேவதை எம்மை காப்பாற்றுவாள் என்றும் தெரிவித்தார். இதுவரை காலமும் வார இறுதி நாட்களில் சேவையை முன்னெடுத்து வருகின்ற குளிரூட்டப்பட்ட நகர் சேர் கடுகதி புகையிரத சேவையை எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் தினசரி சேவையாக கல்கிசையிலிருந்து காங்கேசன்துறை வரை முன்னெடுக்க உள்ளதாக யாழ்ப்பாணம் பிரதான புகையிரத நிலைய அத்தியட்சகர் டி. பிரதீபன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
கடந்த காலங்களில் சனி ஞாயிறு மட்டும் சேவையில் ஈடுபட்ட முற்றிலும் குளிரூட்டப்பட்ட நகர்சேர் கடுகதி புகையிரதம் எதிர்வரும் 7ஆம் திகதி தொடக்கம் தினசரி சேவையாக கல்கிசையிலிருந்து காங்கேசன்துறை வரை சேவையில் ஈடுபட இருக்கின்றது. இப்புகையிரதம் காலை 5:15க்கு கல்கிசையில் இருந்து புறப்பட்டு கொழும்பு கோட்டையிலிருந்து 5:45க்கு புறப்பட்டு யாழ்ப்பாணத்தை 11:49க்கு வந்தடைந்து காங்கேசன்துறையை 12:13க்கு சென்றடையும். மீண்டும் இப்புகையிரதம் மாலை 1:30க்கு 13:30க்கு காங்கேசன்துறையில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து 2:15க்கு புறப்பட்டு கொழும்பு கோட்டையை 8:33க்கு சென்றடைந்து கல்கிசையை இரவு 8:58க்கு சென்றடையும். பொதுமக்களால் போக்குவரத்து அமைச்சரிடமும் இலங்கை புகையிரத திணைக்களத்தின் பொது முகாமையாளரிடமும் வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க இப்புகையிரதம் மீள ஆரம்பிக்கப்படுகின்றது. இப்புகையிரதத்துக்கான ஆசன ஒதுக்கீடுகள் இன்னும் ஓரிரு தினங்களில் இலங்கை புகையிரத திணைக்களத்தினுடைய வெப்சைட்டிலும் புகையிரத நிலையங்களிலும் ஆசனங்களை ஒதுக்கீடு செய்யக்கூடியதாக இருக்கும். இதுவரை காலமும் கொழும்பிலிருந்து 5:45க்கு புறப்பட்ட யாழ்தேவி புகையிரதம் எதிர்வரும் 7ஆம் தேதி தொடக்கம் 6:35க்கு புறப்படும்.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் இருந்து நேற்று அதிகாலை கட்டுமரத்தில் கடற்தொழிலுக்கு சென்ற தொழிலாளி ஒருவர் இதுவரை கரையை சேரவில்லை. ஆனதாஸ் என்கின்ற 38 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு தொழிலுக்கு சென்ற நிலையில் கரைக்கு திரும்பவில்லை. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, நேற்று அதிகாலை குறித்த மீனவர் மீன்பிடி தொழிலுக்காக சென்றுள்ளார். வழமையாக 9 மணியளவில் கரை சேரும் இவர் இதுவரை திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் படகில் தேடிச் சென்ற வேளை அவர் பயணித்த கட்டுமரமானது கடலில் மிதந்து வந்துள்ளது. கடலட்டை தொழிலில் ஈடுபடுகின்ற படகு மோதியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மணல்காடு மீனவர்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் நியாயமானது, அவர்களின் உரிமையை பெறுவதற்கான போராட்டமாக அமைந்திருந்தது. இதனை குழப்பம் வகையில் செம்மணி பகுதியில் கிளிநொச்சியிலிருந்து தனியார் பேருந்து ஒன்றில் அழைக்கப்பட்ட 10க்கும் மேற்பட்ட விசமிகளாலேயே அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலையும் அச்சநிலையும் தோற்றுவிக்கப்பட்டது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். செம்மணியில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
எமது இலக்கு உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமானது ஒரு போராட்டம், மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், பார் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும். அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஒரு 10 பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையிலேண்டா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனால் அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார்கள் மக்களோட வேதனைகளை. இன்றைக்கு மக்களோட வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்துகின்றார்.
1580 வெளிநாட்டு சிகரெட்டுகளை தனது உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் நேற்றிரவு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிண்ணியா முனைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த 25 வயதான இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கிண்ணியா போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக கிண்ணியா குற்றத்தடுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரி தெரிவித்தார். மடு அன்னையின் ஆடி மாத திருவிழா தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று மடு திருத்தல கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட ஆயர் மேதகு பேரர் திரு கலாநிதி அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மடு திருத்தல பரிபாலகர் அருத்தந்தை பெபிசோசை அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை கிறிஸ்துநேசன் அடிகளார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது சுகாதாரம், போக்குவரத்து, குடிநீர், மின்சாரம், பாதுகாப்பு தொடர்பாக உரிய தரப்புடன் கலந்துரையாடப்பட்டு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மடு அன்னையின் ஆடி மாத திருவிழா ஆரம்பமானது. தொடர்ந்தும் நவநாள் திருப்பலி தமிழ் சிங்கள மொழிகளில் ஒப்புக் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அத்துடன் எதிர்வரும் 2ஆம் தேதி காலை 6:15 அளவில் மன்னார் மறைமாவட்ட ஆயர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்க உள்ளனர். சீனாவின் குன்மிங் மற்றும் இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இடையில் புதிய சரக்கு விமான சேவையொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. SF விமான சேவையின் போயிங் 747-200 சரக்கு விமானம் நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த சரக்கு விமானம் சீனாவின் குன்மிங் நகரத்திலிருந்து நேற்று காலை 10:50 அளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த சரக்கு விமானம் 22 மெட்ரிக் டன் நிறையுடைய பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. சீனாவின் குன்மிங் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இடையிலான சரக்கு விமான சேவையானது ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை ஆகிய தினங்களில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலை காப்பாற்றும் முயற்சியாக ஈரானுடனான போரில் ஈடுபட்ட அமெரிக்கா எதையும் சாதிக்கவில்லை என்று ஈரான் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின் முதல் முறையாக இந்த போர் தொடர்பாக ஈரான் உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி தனது கருத்துக்களை எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் அவர், போலியான சியோனிச ஆட்சியை வென்றதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் சியோனிச ஆட்சி இஸ்லாமிய குடியரசின் தாக்குதல்களால் கிட்டத்தட்ட வீழ்த்தப்பட்டு நசுக்கப்பட்டது. அமெரிக்காவை ஈரான் வென்றதற்கு எனது வாழ்த்துக்கள். அமெரிக்கா நேரடியாக போரில் நுழைந்தது. ஏனெனில் அது அவ்வாறு செய்யவில்லை என்றால் இஸ்ரேல் ஆட்சி முற்றிலுமாக அழிக்கப்படும் என்று அந்த நாடு உணர்ந்தது. அந்த ஆட்சியை காப்பாற்றும் முயற்சியில் அமெரிக்கா போரில் நுழைந்தது. எனினும் எதையும் அமெரிக்கா சாதிக்கவில்லை. அமெரிக்காவின் முகத்தில் இஸ்லாமிய குடியரசு ஒரு பெரிய அடியை கொடுத்தது. பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க தளங்களில் ஒன்றான அல் உதைத் விமான தளத்தை தாக்கி ஈரான் சேதப்படுத்தியது. பிராந்தியத்தில் உள்ள முக்கிய அமெரிக்க மையங்களை ஈரானால் அணுக முடியும் என்பதும் அது அவசியம் என்று கருதும் போதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதுபோன்ற நடவடிக்கை எதிர்காலத்தில் மீண்டும் நிகழலாம். ஏதேனும் தாக்குதல் நடந்தால் எதிரி நிச்சயமாக அதிக விலை கொடுக்க நேரிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் மீண்டும் விரைவில் தொடங்கலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை அவர் நேற்று ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அடுத்த வாரம் ஈரானுடன் பேச உள்ளோம். நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம், எனக்கு தெரியவில்லை. ஈரான் மற்றும் இஸ்ரேல் சோர்வாக இருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் மோசமாக சண்டையிட்டார்கள். பின் இருவரும் சண்டையை நிறுத்த முடிவு செய்தார்கள். ஒரு நாள் போர் தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். அது விரைவில் தொடங்கலாம். ஒப்பந்தம் இருக்கின்றதா இல்லையா என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. அணு ஆயுதம் வேண்டாம் என்று நாங்கள் விரும்புகின்றோம் மற்றும் அணு ஆயுதத்தை நாங்கள் அளித்தோம் என்றும் அவர் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.